நிறுவனத்தில் என்னெல்லாம் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். மெயினாக ஜிவிஎஸை பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த யூடியூப் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்களுக்கு நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே ஸ்கிராலிங்கில் வருது பாருங்கள். ஜிவிஎஸில் நூறு சதவீதம் இலவச வேலைவாய்ப்புகள் கொடுப்பாங்க. இரண்டு மூன்று நாட்களில் உங்களை வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அதுதான் இதில் இருக்கிற ஹைலைட்டு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினாலு வருஷமாக வேலைவாய்ப்புக்குன்னு பிரத்யேகமாகிற வேலைவாய்ப்பு தகவல் மையம் GVS JOBS. வாங்க வேலைவாய்ப்பில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேக் கண்ட்ரோல் இந்த நிறுவனத்தில் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்குறாங்க. பதினாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா bill entry, D C entry, system knowledge இருக்கிறவங்களுக்கு பள்ளர் ரோடு சந்தப்பேட்டை கிட்ட வேலை வாய்ப்பு இருக்குது. மேக் கண்ட்ரோல் இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரெண்டு வருஷம் இருந்தால் பதினாலாயிரம் சம்பளம் உறுதி. இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு வருஷம் இருக்குதுங்க, பட் சிஸ்டம் நாலேஜ் இருக்குது அப்படின்னு சொன்னால் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் கொடுப்பாங்க. ஃபீமேல் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பேக் தயார் பண்ணுற நிறுவனம். இந்த நிறுவனத்தில் சிங்கர் டெய்லர் தேவைப்படுது. இருபத்தோராயிரம் சம்பளம். உங்களுக்கு பேக் ஸ்டிச் பண்ணுற மாதிரியான நாலேஜ் இருக்குதா? நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா? வெளியூரில் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு பேக் தைக்கிற நாலேஜ் இருந்ததுன்னா திருப்பூரில் மில்லர் பஸ் ஸ்டாப் கிட்ட தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சிங்கரில் பேக் தைக்க தெரிஞ்சால் போதும். மாகாளி எம்என் ட்ரேடர்ஸில் இந்த மாதிரி உங்களுக்கான வேலை வாய்ப்புகளை என்ன மாதிரி அவங்க கேட்குறாங்கிறத இந்த யூடியூப் சேனல் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். சொன்னது மட்டும் இல்லை, கால் பண்ணணுன்னா கம்பெனி நம்பரை உங்களோட நம்பரை ரிசீவ் பண்ணி உங்களோட டீட்டெயில் எல்லாம் பதிவு பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கம்பெனி நம்பரை அனுப்பி அந்த கம்பெனிக்கும் உங்களோட டீட்டெயில் இன்ஃபார்ம் பண்ணி உங்களை இரண்டு மூன்று நாட்களில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அடுத்தது பாருங்க, எஸ்வி நிட்ஸ். இந்த நிறுவனத்தில் ஃபேப்ரிக் ஃபாலோ கேட்குறாங்க. நிட்டிங், டையிங், லாட்டெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சற்று முன் வந்த உடனடி வேலை வாய்ப்புகள் தான். இதில் எஸ்வி நிட்ஸில் ஃபேப்ரிக் ஃபாலோ ஒரு ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஃபேப்ரிக் ஃபாலோ, நிட்டிங், டையிங், லாட்டை ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க கூட அப்ளை பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஏழு வருஷம் இருந்தால் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம் வருது. ரெண்டு டு மூணு வருஷம் இருந்தது அப்படின்னு சொன்னால் பதினெட்டுலேருந்து சம்பளம் ஸ்டார்ட் ஆகும். பள்ளர் ரோடு சின்னக்கரையில் எஸ்வி நிட்ஸ்.
அடுத்த நிறுவனம், அதே நிறுவனத்தில் ஃபேப்ரிக் இன்சார்ஜ் கேட்குறாங்க. நாற்பத்தொம்பதாயிரம் சம்பளம், பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஆறு டு எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களே அப்ளை பண்ணலாம். வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேப்ரிக் ப்ரோக்ராம் போட்டுக்கிறது, நிட்டிங், டையிங், லாட்டுக்கெல்லாம் ப்ரோக்ராம் போட்டுட்டு டோட்டலாக உங்களுக்கு கீழே இருக்கிற ஃபேப்ரிக் ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கிறதா வேலை. ஃபேப்ரிக் இன்சார்ஜ், ஃபேப்ரிக் மேனேஜர், சம்பளம் நாற்பத்தொம்பதாயிரம். உங்களுக்கு பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சம்பளம் உறுதி. இதே உங்களுக்கு ஆறு டு எட்டு வருஷம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்ளை பண்ணுங்க, முப்பத்தஞ்சுக்கு மேலே உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். பள்ளர் ரோடு சின்னக்கரையிலுக்கு இந்த நிறுவனம். அடுத்து எஸ் நிட்ஸ், இந்த நிறுவனத்தில் கட்டிங் இன்சார்ஜ் கேட்குறாங்க. பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, ஃபேப்ரிக்கில் மிஸ்டேக் எல்லாம் பார்த்துக்கிற மாதிரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற கேண்டிடேட்க்கு முப்பத்தாறாயிரம் சம்பளம் உறுதி. கட்டிங் ஷீட்டெல்லாம் போட்டு ஃபேப்ரிக்கில் இருக்கிற மிஸ்டேக் எல்லாம் பார்த்துட்டு கட்டிங் மாஸ்டர் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறதா வேலை வாய்ப்பு. எஸ் நிட்ஸில் கட்டிங் இன்சார்ஜ். அடுத்து அதே நிறுவனத்தில் பேட்டன் மாஸ்டர். இப்போ பாருங்க, எல்லாம் நாற்பதாயிரம், நாற்பத்தி நாலாயிரம் இந்த மாதிரியான சம்பளம் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஜிவிஎஸ்ல இருக்கிற நிறுவனங்கள் எல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள். ஜிவிஎஸ்ல வர்ற வேலை வாய்ப்புல உங்க வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணிடும். அவ்வளோ பிரம்மாண்டமான வேலை வாய்ப்புகள் ஜிவிஎஸ்ல வந்துக்கிட்டே இருக்குது. எஸ் நிட்ஸ் பேட்டர்ன் மாஸ்டர், பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற manual pattern master cum sample incharge, நாற்பத்தி நாலாயிரம் சம்பளம். மேல் கேண்டிடேட் அப்ளை பண்ணுங்க. மங்கள ரோடு பாரப்பாளையத்திற்கு இந்த நிறுவனம் எஸ் நிட்ஸ். அடுத்து பாருங்க, இன்னொரு கட்டிங் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு. மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே இருபத்தாறாயிரம் சம்பளம். கட்டிங் ஷீட்லாம் போட்டு ஃபேப்ரிக்ல இருக்கிற மிஸ்டேக்கெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி Ganapathi Tex cutting incharge, Mangal road பாரப்பாளையத்திற்கு இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, கிங்ஸ்லி இன்டர்நேஷனல், இந்த நிறுவனம் லைன் சூப்பர்வைசர் கேட்குறாங்க. இருபத்தஞ்சு சீட் யூனிட்டை பார்த்துக்கிற லைன் சூப்பர்வைசராக இருந்தால் உங்களுக்கு இருபத்தோராயிரம் சம்பளம். Kongu main road M S Nagar, Kingsley International. அடுத்து பரத் கிளாத்திங், இந்த நிறுவனத்தில் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், இருபத்தோராயிரம் சம்பளம். டாடா ஏஸ் ஆட்டோ ஓட்டுற மாதிரி டூ வீலர் டிரைவிங்கும் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பரத் கிளாத்திங்கில் லோக்கல் பர்சன் வேணும்னு கேட்குறாங்க. வெளியூரில் இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ண வேண்டாம், திருப்பூரில் இருக்கிற பர்சன் இதுக்கு அப்ளை பண்ணுங்க. சம்பளம் இருபத்தோராயிரம். மங்கள் ரோடு ஆண்டிப்பாளையத்தில் பரத் கிளாத்திங்.
அடுத்து பாருங்க, அமர்ஜோதி ஸ்பின்னிங் மில், மிகப்பெரிய யான் ஸ்பின்னிங் மில் இது. இந்த நிறுவனத்தில் அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. டேலி ஜிஎஸ்டிலெல்லாம் பேசிக் நாலேஜ் இருந்தால் போதும். லோக்கல் ஏரியா பர்சன் கேட்குறாங்க. பத்தொன்பதாயிரம் சம்பளம். திருப்பூர் மெயின் ரோடு, குமரன் ரோட்ல இருக்குது வேலை வாய்ப்பு இது. அடுத்து ரமணி இம்பெக்ஸ் ஹெல்ப்பர் கேட்குறாங்க. பதினேழாயிரம் சம்பளம். கட்டிங் செக்ஷன்ல ஹெல்ப்பர் பிளஸ் பேக்கிங் செக்கிங் ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி. பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்டில் ரமணி இம்பெக்ஸ். அடுத்து அதே நிறுவனத்தில் கான்ட்ராக்டர் பவர் டேபிள், அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற கான்ட்ராக்டர் எழுபது சீட் யூனிட்டை பார்த்துக்கிற மாதிரி பிஎன் ரோடு ஏரியா பர்சன் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரமணி இம்பெக்ஸ். அடுத்த நிறுவனம் பாருங்க, எம்ஆர்கே அப்பேரல். இந்த நிறுவனத்தில் ஃபேப்ரிக் ஃபாலோ அப் கேட்குறாங்க உங்களுக்கு. அவுட் சைடு யூனிட்டு எல்லாம் ஃபேப்ரிக் ஃபாலோ பண்ணிட்டு ஃபேப்ரிக்ல நல்ல நாலேஜ் இருக்கிற கேண்டிடேட்டுக்கு இருபத்தோராயிரம் சம்பளம். எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஃபேப்ரிக் ஃபாலோப்பா. குமார் நகர் இருந்து உள்ள போற இடத்துல, சாமுண்டிபுரம் உள்ள நுழையிற இடத்துல இருக்குது, குமார் நகர்லயே இருக்குது எம்ஆர்கே அப்பேரல், ரேவதி ஹாஸ்பிட்டல் கிட்ட. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோராயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிற வேலை வாய்ப்பு அத்தனையும் இன்னைக்கே உங்களுக்கு கிடைச்சிரும். அடுத்து எம்ஆர்கே அப்பேரல்லையே செக்யூரிட்டி கேட்குறாங்க. செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் செக்யூரிட்டி அந்த யூனிட்டுக்குள்ள பேக்கிங் ஹெல்பிங் எல்லாம் பண்ணிட்டு செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு, எளிமையான வேலை வாய்ப்பு. சம்பளம் பதினேழாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. எம்ஆர்கே அப்பேரல். புதிய வேலைக்கு போயிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.